Hi guys, welcome to our YouTube channel. Saudi அரேபியாவில் Absher account online எப்படி ரெஜிஸ்டர் மற்றும் ஆக்டிவேட் செய்வது? ரெஜிஸ்டர் அல்லது ஆக்டிவேட் செய்ய எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க மொபைல்லேயே செய்யலாம். முதலில் உங்கள் மொபைல்ல அப்சர் வெப்சைட் ஓபன் செய்யவும். வெப்சைட் ஓபன் செய்த பிறகு இங்க நியூ யூசர் என்ற ஆப்ஷன் வரும். நியூ யூசர் மீது கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பிறகு முதலில் உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எழுத வேண்டும். பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல முதலில் உங்கள் Iqama number எழுத வேண்டும். சவுதி சிட்டிசன் என்றால் நேஷனல் ஐடி இருக்கும். விசிட்டர் என்றால் பார்கர் நம்பர் இருக்கும். இல்லையெனில் உங்கள் Iqama number எழுதவும். அடுத்து உங்கள் மொபைல் நம்பர் எழுத வேண்டும். ஆனால் அந்த மொபைல் நம்பர் ஏற்கனவே எந்த அப்சர் அக்கவுண்ட்லவும் ரெஜிஸ்டர் ஆகி இருக்கக்கூடாது. மொபைல் நம்பர் பூஜ்ஜியம் இல்லாமல் எழுத வேண்டும். அதாவது ஐந்துல ஸ்டார்ட் ஆக வேண்டும். பிறகு உங்கள் இமெயில் அல்லது ஜிமெயில் எழுத வேண்டும். பர்சனல் இன்ஃபர்மேஷன் முடிந்த பிறகு அக்கவுண்ட் இன்ஃபர்மேஷன் எழுத வேண்டும். முதலில் யூசர் நேம் எழுத வேண்டும். யூசர் நேமில் கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் மற்றும் டிஜிட்டை சேர்த்து எழுத வேண்டும். உதாரணமாக ஒன்று இரண்டு மூன்று போன்ற டிஜிட்டை சேர்க்கலாம். உங்கள் விருப்பமான யூசர் நேம் எழுதலாம். அதே மாதிரி பாஸ்வேர்டிலும் கேபிட்டல், ஸ்மால் மற்றும் டிஜிட் இருக்க வேண்டும். பாஸ்வேர்டு மற்றும் கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு இரண்டும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். இங்க இருக்கும் எல்லா டிக் மார்க்களும் கிரீனாக இருக்க வேண்டும். அப்போதான் உங்கள் அக்கவுண்ட் இன்ஃபர்மேஷன் ஆக்செப்டபிள் ஆகும். பிறகு லாங்குவேஜ் ஆப்ஷன் இருக்கும். அரபிக் தெரிந்தால் அரபிக் செலக்ட் செய்யலாம். இங்கிலீஷ் தெரிந்தால் இங்கிலீஷ் செலக்ட் செய்யலாம். அடுத்து இமேஜ் கோட் அல்லது கேப்சா கோட் எழுத வேண்டும். உங்கள் ஸ்கிரீனில் வரும் கோடை அப்படியே எழுத வேண்டும். பிறகு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஆக்செப்ட் செய்து டிக் மார்க் போட வேண்டும். அதன்பின் நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். நெக்ஸ்ட் கிளிக் செய்ததும் உங்கள் மொபைல் நம்பருக்கு அப்சர்லிருந்து மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் நான்கு டிஜிட் வெரிஃபிகேஷன் கோட் இருக்கும். அதை உள்ளிட்டு ரெஜிஸ்டர் கிளிக் செய்யவும். ரெஜிஸ்டர் கிளிக் செய்ததும் உங்கள் அக்கவுண்ட் ரெஜிஸ்டர் ஆகிவிடும். அக்கவுண்ட் ஆக்டிவேட் செய்வது: ரெஜிஸ்டர் ஆன பிறகு அக்கவுண்ட் ஆக்டிவேட் செய்ய வேண்டும். ஆக்டிவேட் செய்ய மெஷின் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மொபைலில் Nafath ஆப் இன்ஸ்டால் செய்யவும். இன்ஸ்டால் செய்த பிறகு Nafath ஆப் ஓபன் செய்யவும்.
செட்டிங்ஸ் கிளிக் செய்யவும். பிறகு ஆப்ஷர் செல்ஃப் சர்வீசஸ் கிளிக் செய்யவும். அடுத்து Activate National Digital Identity click செய்யவும். முதலில் உங்கள் Iqama number எழுதவும். password இடத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் போது போட்ட பாஸ்வேர்டையே எழுத வேண்டும். அதன் பின் நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்லி நான்கு டிஜிட் verification code இருக்கும். அதை உள்ளிடவும். பிறகு உங்கள் Iqama expiry date select செய்ய வேண்டும். இங்கிலீஷ் தெரிந்தால் கிரெகோரியன் செலக்ட் செய்யலாம். ஹிஜ்ரி தெரிந்தால் ஹிஜ்ரி செலக்ட் செய்து எக்ஸ்பைரி டேட் செலக்ட் செய்யலாம். பிறகு நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். அடுத்து face verification செய்ய வேண்டும். மீண்டும் நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். நெக்ஸ்ட் கிளிக் செய்ததும் மொபைலின் ஃப்ரண்ட் கேமரா ஓபன் ஆகும். உங்கள் முகத்தை கேமரா முன் நேராக காட்ட வேண்டும். பட்டன் கிரீன் ஆனதும் அதில் கிளிக் செய்யவும். வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனதும் உங்கள் Absher account activate ஆகிவிடும். பத்து நிமிடம் கழித்து நீங்கள் உங்கள் ஆப்ஷர் அக்கவுண்டை லாகின் செய்யலாம், ஆப்ஷர் வெப்சைட்லோ அல்லது ஆப்ஷர் ஆப்லோ. Thank you for watching. Subscribe.